ஒரு குழந்தை பிறக்கும் போதே எல்லா பற்களோட பிறந்தா உங்களோட ரியாக்ஷன் என்னவா இருக்கும்? என் ஒய்ஃப் கிட்ட இருந்து எனக்கு டிவோர்ஸ் கிடைச்சிட்டு அப்படின்றத செலிப்ரேட் பண்றதுக்காக ஒருத்தர் தனக்கு தானே 40 லிட்டர் பால்ல அபிஷேகம் பண்ணிருக்காரு. கிட்டத்தட்ட 50 வருஷங்களா ஒருத்தவங்களோட உடலுக்குள்ள ஒரு சிசு இருந்திருக்கு. அந்த சிசு கல்லா மாறி இருக்கு. கடல்லே பிறந்து கடல்லே வளர்ந்து இறந்து போற மனுஷங்களை பத்தி இது வரைக்கும் நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? சோ இந்த எல்லா இன்ஃபர்மேஷன் பத்தி தான் பேச போறோம். ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome back to my Common Talk channel. இன்னைக்கு நம்ம பேச போற இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே கண்டிப்பா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். வீடியோ ஃபுல்லா பாருங்க, ஆடியோ கிளியரா கேளுங்க. And one more thing, I am SUBATHRA KUMARAIYAN as Subha. நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும், உலகத்துல பல இடங்கள்ல பல பகுதிகள்ல பழங்குடி மக்கள் வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க, பழங்குடியினர் இருந்துட்டு இருக்காங்க அப்படின்றது தெரியும். என்ன ஒண்ணு, அவங்க சராசரியான வாழ்க்கையில இருந்து தனிச்சு நின்று தனிமைப்படுத்தப்பட்ட ஒருத்தவங்களா இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கும் வெளி உலகத்தை பத்தி அதிகம் தெரியறது கிடையாது, வெளி உலகத்துக்கும் அவங்களோட வாழ்க்கையை பத்தி அதிகம் தெரியறது கிடையாது. அந்த மாதிரியான ஒரு தனித்துவமான பழங்குடி இனம் தான் இந்த பஜாவ் அப்படின்ற பழங்குடியினர். ஏன் இவங்க தனித்துவம், ரொம்பவே தனித்துவம் அப்படின்னு கேட்டா, கடல்லே பிறந்து கடல்லே வளர்ந்து கடல்லே இறந்து போற ஒரு பழங்குடி மக்கள் தான் இந்த பஜாவ் பழங்குடியினர். இவங்களுடைய வாழ்வாதாரம், வீடு எல்லாமும் இருக்கிறது இந்த கடல் மட்டும்தான். கடலுக்குள்ளேயே ஒண்ணு கடலுக்குள்ளேயே வீடு கட்டுவாங்க, இல்ல அப்படின்னா அங்க இருக்கிற படகுகளையே வீடா மாத்தி வாழ்ந்துட்டு இருக்கக்கூடியவங்க. இவங்க அங்க மீன் பிடிக்கிறது, 30 மீட்டர் ஆழத்துல போயிட்டு ஆக்டோபஸ்லாம் வேட்டையாடுறது அப்படின்னு எல்லா வேலைகளையும் பார்த்துட்டு இருப்பாங்க. என்ன ஒண்ணு, கடல்ல ஒரே இடத்துல இவங்க வாழ்ந்துட்டு இருக்க மாட்டாங்க. பயணிச்சு மீன் பிடிச்சுக்கிட்டே பயணிக்கிறதுனால இவங்க அந்த கடல் நாடோடிகள் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. இவங்க எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா, அதாவது கடல்ல எல்லா விஷயத்துலயும் இவங்க அத்துப்படியா இருப்பாங்க. ஸ்விம்மிங், டைவிங்னு எல்லாமே செம்மையா பண்ணுவாங்க. ஏன்னா கடல்ல இவங்க வாழ்றாங்க அப்படின்றதுனால கடல்ல இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் தெரியும். குழந்தைங்க, அவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் கூட சின்ன வயசுலயே ஸ்விம்மிங், டைவிங்லாம் செம்மையா அடிச்சு பின்னுவாங்க. அந்த அளவுக்கான திறன் கொண்டவங்க. அவங்களுக்கு கடல் தான் வாழ்க்கை அப்படின்றதுனால அதுல இருக்கிற எல்லாமே தெரியும். இன்னொன்னு என்னன்னா, மனுஷங்களுக்கு நம்ம உடல்ல, சராசரி மனுஷங்களுக்கு உடல்ல இருக்கக்கூடிய அந்த மண்ணீரல், அந்த மண்ணீரல் அளவை விட அந்த பழங்குடியினருக்கு இருக்கக்கூடிய மண்ணீரல் அளவு ரொம்ப பெருசு. அந்த மண்ணீரல் உதவியால தான் அவங்களால கடலுக்குள்ள ரொம்ப ஆழத்துல, ரொம்ப ரொம்ப ஆழத்துல கூட மூச்சை பிடிச்சு வச்சிருக்க முடியும். எந்த அளவுக்குன்னா 5 நிமிஷத்துல இருந்து 13 நிமிஷம் வரைக்கும் அவங்களால மூச்சை பிடிச்சு வச்சுக்க முடியும். அந்த அளவுக்கு திறன் கொண்டவங்க அவங்க. இந்த அளவுக்கு திறன் கொண்ட ஒருத்தவங்களா இருந்தாலும் அவங்க யாருக்குமே வந்து கல்வி அறிவு அப்படின்றதே கிடையாது. ஏன்னா கல்வியில அவங்க ஆர்வம் காட்டுறதே கிடையாது. இன்னொன்னு, அவங்களோட வயசு என்ன, அவங்க எப்ப பிறந்தாங்க அப்படின்ற எதுவும் கூட அவங்களுக்கு தெரியவே தெரியாது. இன்னொரு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், எந்த ஒரு நாடும் இந்த பழங்குடி மக்களை மக்களாவே ஏத்துக்கல அப்படின்றதுதான் ரொம்ப பெரிய சோகமே. இவங்க பர்டிகுலரா இருக்கிறது எந்தெந்த ஏரியா அப்படின்னு கேட்டா இந்தோனேஷியா, பிலிப்பைன்ஸ், மலேசியா இந்த கடல் பகுதிகளில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா இவங்க எங்க இருந்து வந்தவங்க அப்படின்னு கேட்டா சவுத் பிலிப்பைன்ஸ்ல இருக்கிற சுலு தீவுகள் அங்க இருந்து வந்தவங்கள தான் அறியப்படுறாங்க. இந்த மக்களை பொறுத்தளவு 95% நம்ம முஸ்லிம் மதத்தை தான் இவங்க ஃபாலோ பண்றாங்க. ஏன்னா இவங்க எல்லாருமே வந்து அந்த காலத்துல இவங்களுடைய பாட்டன் முப்பாட்டன்கள் இப்படி எல்லாம் சொல்லுவோம்ல, அவங்க எல்லாருமே வந்து முஸ்லீம் நாடுகளா சொல்லக்கூடிய அரப் எமிரேட்ஸ் இந்த மாதிரி இடங்கள்ல இருந்து வந்தவங்களா அறியப்படுறாங்க. அதனால தலைமுறை தலைமுறையா இவங்க நம்ம முஸ்லீம் மதத்தை தான் ஃபாலோ பண்றாங்க. சோ 95% இப்படி இருக்கிறாங்க அப்படின்றதுனால அவங்களுக்குள்ள இருக்கிற நம்பிக்கையும் ரொம்பவே அதிகமா இருந்துட்டு இருக்கு. ஆனா இவங்க இப்படி எல்லாம் இருந்தாலும் மக்கள் ஃபாலோ பண்ணக்கூடிய சில விஷயங்களை ஃபாலோ பண்ணாலும் கூட இவங்களை மக்களா ஏத்துக்கல, அது எந்த ஒரு நாடும் இவங்களை மக்களா அங்கீகரிக்கல அப்படின்றதுதான் ரொம்ப பெரிய சோகமே அப்படின்னு சொல்லலாம். இப்போ நம்ம இந்த மாதிரி வந்து சோசியல் மீடியாலாம் வந்ததுக்கு அப்புறம் தான் இவங்களை பத்தி கொஞ்சம் கொஞ்சமா தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, இவங்களோட வாழ்வாதாரம் எப்படி நீங்க ஃபீல் பண்றீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அண்ட் அடுத்த இன்ஃபர்மேஷன் இன்ஃபோ நம்பர் 2, அமெரிக்கால இருக்கிற டெக்சாஸ் அப்படின்ற இடத்தை சேர்ந்த ஒரு பொண்ணு அவங்களுக்கு பிறந்த குழந்தையோட போட்டோ வந்து ஷேர் பண்ணிருக்காங்க. அதே நேரம் அவங்களுக்கு பிறந்த அந்த குழந்தை பிறந்த அனுபவத்தையும் ஷேர் பண்ணிருக்காங்க. என்ன நடந்திருக்கு அப்படின்னு கேட்டா ரொம்ப ஷாக்கிங் ஆகுற மாதிரி அந்த குழந்தை பிறக்கும் போதே பிறந்த அந்த செகண்ட்ல இருந்து அவங்களுக்கு அந்த குழந்தைக்கு 32 பற்களும் இருந்திருக்கு. இதுல வந்து சந்தோஷப்படுறதா கவலைப்படுறதா அப்படின்றதெல்லாம் வந்து ரொம்ப கேள்விக்குறிதான். ஏன் அப்படின்னா இதுல நிறைய பிரச்சனைகளும் இருக்கு. அந்த குழந்தைக்கு வந்து ஐயோ 32 பல்லும் இருக்கா அப்படின்லாம் சந்தோஷப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லை. ஏன்னா இது ஒரு அரிய வகை நோய் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நோயை நேட்டல் டீத் அப்படின்னு சொல்றாங்க. இது ரொம்ப ரேரா உலகத்துல நடந்துட்டு தான் இருக்கு அங்கங்க சில குழந்தைகளுக்கு. ஆனா என்ன ஒரு ஆச்சரியம்னா அந்த நேட்டல் டீத்தை பொறுத்தளவு ஒரு குழந்தை பிறக்கும் போது மேபி ஒரு சில பற்களோட பிறக்கலாம், இல்ல அப்படின்னா ஒரு 4-5 பல்லு ஒரு 6 பல்லு வரைக்கும் இது வரைக்கும் பிறந்த ரெக்கார்டு இருக்கு. ஆனா 32 பல்லோட பிறந்திருக்கு ஒரு குழந்தை அப்படின்னா இதுதான் முதல் முறை, இந்த அமெரிக்கால நடந்த சம்பவம் தான் முதல் முறை அப்படின்னு சொல்றாங்க. இந்த 32 பற்கள் அப்படின்றது இப்ப அந்த குழந்தையோட தாய்க்கும் அந்த தாய்ப்பால் கொடுக்கும் போதும் பிரச்சனையா இருக்கும். இன்னும் அது மட்டும் இல்ல, அந்த குழந்தையோட பல்லுல ஏதாவது ஒரு சின்ன டேமேஜ் ஆகுது, பிறந்திருக்காங்க, அந்த பல்லு வந்து உடையுது அப்படின்னா அந்த பல்ல விழுங்குறதுக்கு அந்த குழந்தை வந்து விழுங்குறதுக்கு கூட சான்ஸ் இருக்கு. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள், சின்ன சின்ன பிரச்சனைகளா நிறைய பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சாரி, சின்ன பிரச்சனைகள் பெரிய பெரிய பிரச்சனைகளா நிறைய பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதை வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னா இதுக்கு படிப்படியா சில விஷயங்கள் அதுக்காக அந்த பல்லு வந்து இல்லாம பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டா அதுவும் கிடையாது. பிரச்சனைகள் ஏற்படாம இருக்கிற அளவுக்கு அந்த குழந்தைக்கு சில ட்ரீட்மெண்ட்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா 32 பல்லோட இந்த குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு தெரியிற ஒரு விஷயம் வந்து ரொம்பவே ஆச்சரியமான ஒரு இன்ஃபர்மேஷனா நான் பார்த்தேன். அதை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். அண்ட் அடுத்த இன்ஃபர்மேஷன் இன்ஃபோ நம்பர் 3, அசாமை சேர்ந்த ஒருத்தர் மனைவி டிவோர்ஸ் பண்ணிட்டு பால்ல குளிச்சு அதை சந்தோஷத்தை வெளிப்படுத்தி இருக்காரு. அதாவது பால்ல தலைமுழுகி சந்தோஷத்தை வெளிப்படுத்தி இருக்காரு. என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தா, அவங்களுக்கு திருமணமாகி அசாம்ல இருக்கக்கூடிய அந்த கப்பலுக்கு வந்து திருமணமாகி ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. அவங்களுக்கு ஒரு பொண்ணும் இருக்காங்க. ஆனா அந்த ஒய்ஃப், அந்த பர்டிகுலர் அந்த மனைவி அப்படின்றவங்க என்ன பண்றாங்க, இன்னொருத்தவங்க கூட பேசிட்டு, இன்னொரு காதலன் கூட பேசிட்டு அவங்க கூட இந்த குழந்தை இந்த கணவர் ரெண்டு பேரையும் விட்டுட்டு ஓடியும் போயிருக்காங்க. அவங்க போனவங்கள ஓகே மறுபடியும் இந்த மாதிரி குழந்தை இருக்கு நமக்கு அதனால அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்த அவங்க போயிருந்தாலும் அவங்கள போய் பேசி கன்வின்ஸ் பண்ணி இந்த கணவர் வந்து அழைச்சிட்டும் வந்திருக்காரு. இந்த குழந்தைக்காக, நமக்கு ஒரு குழந்தை இருக்குன்னா அந்த குழந்தைய கருத்துல கொண்டாவது அவங்களோட எதிர்காலத்தை கருத்துல வச்சுட்டாவது நம்ம வந்து மன்னிச்சு ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் பேசி கன்வின்ஸ் பண்ணி அழைச்சிட்டு வந்திருக்காங்க. அப்படியும் கேட்காம மறுபடியும் அந்த பொண்ணு அந்த அதாவது காதலன் கிடையாது, கள்ள காதலன், அவங்க கூட வந்து ஓடி போயிருக்காங்க. ரெண்டாவது டைமும் இவர் போய் பேசி சண்டை போட்டு கன்வின்ஸ் பண்ணி மறுபடியும் அழைச்சிட்டு வந்திருக்காரு. ஆனாலும் அவங்களோட நடவடிக்கை வந்து தொடர்ந்துகிட்டே இருந்துச்சு அப்படின்றதுனால வேற வழியே இல்லை, குழந்தையெல்லாம் நம்ம வந்து யோசிச்சு நம்மளோட லைஃப் ஸ்பாயில் பண்ணிக்க முடியாது அப்படின்னு நினைச்ச இவரு டிவோர்ஸ் அப்ளை பண்ணிருக்காரு. டிவோர்ஸும் கிடைச்சிட்டு அந்த மனைவி கிட்டே இருந்து டிவோர்ஸ் கிடைச்சதை தான் இவரு பால்ல குளிச்சு அந்த சந்தோஷத்தை வெளிப்படுத்தி இருக்காரு. இப்படிப்பட்ட ஒரு மனைவியை டிவோர்ஸ் பண்ணதுக்கு இந்த சொல்லுவாங்கல்ல, இந்த பூனையும் பால் குடிக்குமா, பால் இல்ல பீரே குடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இப்படிப்பட்ட ஒரு மனைவியை டிவோர்ஸ் பண்ணதுக்கு நீ பால்ல தான் தலை முழுகணும்னு அவசியம் இல்ல, பீர்லயே தலை முழுகலாம், தப்பே இல்ல. சோ இந்த இன்ஃபர்மேஷன் வந்து கேட்டுட்டு எனக்கு ரொம்ப சிரிப்பா இருந்துச்சு, அதை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிருக்கேன். அண்ட் அடுத்த இன்ஃபோ நம்பர் 4, 82 வயசு பாட்டி ஒருத்தவங்க, அவங்க வயித்துல ஒரு சிசு ஒண்ணு இருந்திருக்கு. அந்த சிசு கல்லா மாறி இருக்கு அப்படின்றத அவங்க 82 வயசுல தான் கண்டுபிடிக்கிறாங்க. அதாவது கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷங்களுக்கு முன்னாடி அவங்க பிரெக்னெண்டா இருக்காங்க. பிரெக்னென்ட் ஆகி கொஞ்சம் மாசத்திலேயே அவங்களுக்கு ஏதோ சில காரணங்களால அபார்ஷன் ஆகியிருக்கு. ஆனா அப்படி அபார்ஷன் ஆனதுக்கு அப்புறம் இது சரியாயிடுச்சு அப்படின்னு நினைச்சிட்டு அவங்க வாழ்ந்துருந்திருக்காங்க. அப்பப்போ அவங்களுக்கு வயிற்று வலி அப்படின்றது இருந்திருக்கு. அவங்க அதை அசால்ட்டா விட்டுட்டு இருந்திருக்காங்க. ஆனா 82 வயசுலதான் ஏதோ டாக்டர் கிட்ட இந்த மாதிரி வயிறு வலிக்குதுன்னு ட்ரீட்மெண்ட் போகும்போதுதான் அவங்க வயிற்றுல சிசு இருந்திருக்கு. அந்த சிசு தான் கல்லா மாறி இருக்கு அப்படின்றது தெரிய வருது. ஏன் இது இப்படி நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தா, அவங்க அதாவது கர்ப்பம் அப்படின்றது அவங்க கர்ப்பப்பையில அவங்க கரு உருவாகாம வயிற்றுல அந்த கரு உருவாகிறது தான் லித்தோபீடியன் அப்படின்னு சொல்றாங்க. இது ரொம்பவே ரேரா நடக்கக்கூடிய ஒரு சம்பவம் தான். இப்படி நடக்கும்போது அந்த குழந்தை ஒருவேளை இறந்து போயிடுச்சு அப்படின்னா அந்த கரு வந்து உடல்ல இருந்து வெளியாகிறதுக்கு வழியே இல்லாம, ரத்த ஓட்டம் எதுவுமே இல்லாம அது அப்படியே உறைஞ்சு போய் கால்சியத்தால சூழப்பட்டு அது ஒரு கல்லா மாறிடுது. உடல்ல இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு மண்டலம் உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறதுக்காக இப்படி கால்சியத்தால இதை வந்து கல்லா மாத்திடுது, கால்சியம் மூலமா சூழப்பட்டு இது கல்லா மாத்திடுது அப்படின்றத டாக்டர் சொல்றாங்க. இதை வந்துட்டு இந்த மாதிரி உலகத்துல எத்தனை பேருக்கு இது வரைக்கும் நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தா 300 டைம், 300 சம்பவங்கள், 300 நபர்களுக்கு இந்த லித்தோபீடியன் அப்படின்ற ஒரு நோய் ஏற்பட்டிருக்கு. இதனால அந்த வயிற்றுலயே இருக்கக்கூடிய சிசு வந்து கல்லா மாறி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்படி ஒரு சம்பவம் வந்து நடந்ததுல இருக்கிற ஆச்சரியத்தை விட அவங்களுக்கு 82 வயசுலதான் இதுவே தெரிய வந்திருக்கு. அதாவது அவங்க வயிற்றுல இத்தனை நாள் சிசு வந்து கல்லா இருந்திருக்கு அப்படின்றது 82 வயசுலதான் தெரியுது அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஒரு ஷாக்கிங்கான இன்ஃபர்மேஷனா நான் பார்த்தேன். அதை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ உலகத்துல இப்படியெல்லாம் சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு அப்படின்றது நான் தெரிஞ்சுக்கும் போது அதை கண்டிப்பா ஷேர் பண்ணணும் அப்படின்னு தோன்றதுனால உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். நீங்க தெரிஞ்சுக்கிட்ட இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் கண்டிப்பா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அண்ட் அடுத்த வீடியோல பேசுறேன். அது வரைக்கும் tata, bye bye, cheers from Subathra Kumaraiyan. And one more thing, இந்த காலத்துல மத்தவங்க நம்ம மேல அக்கறை காட்டுறது ரொம்பவே ரேர். அதனாலதான் சொல்றேன், நீங்களே உங்களை டேக் கேர்.